காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். நாம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது பேய் விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான முறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பேய் விரட்டக்கூடிய முறை அப்படின்றது நிறைய விதமான முறைகள்ல பேயை விரட்டுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தேவதைகளை வச்சு அந்த பேயை விளக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்திருப்போம். அதுலயும் ஒரு சில பேய்கள் கட்டுப்படாம ரொம்ப ஒரு ஆக்ரோஷத்துடனும் ரொம்ப ஒரு வேகமாகவும் இருக்கும். அந்த மாதிரியான பேய்களை விரட்டணும் அப்படின்னாக்க கண்டிப்பா காளியினுடைய உதவி இருந்தால் மட்டுமே உங்களுடைய அந்த உடல்ல இருக்கக்கூடிய பேயை விளக்க முடியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்க பேய் விரட்டக்கூடிய இடத்துல மட்டும் நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போயிடு, உனக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன் அப்படின்ற முறையில விளக்குவாங்க. அப்படியெல்லாம் விளக்குனாங்க அப்படின்னா மீண்டும் என்ன செய்யும், அந்த இடத்த விட்டு போனது பிறகு மறுபடியும் வரும். அல்லது பொய்யான சத்தியங்கள் பண்ணி அவருடைய உடல்லையே அமைங்கி இருக்கும். பிறகு அந்த இடத்த விட்டு போனதுக்கு பிறகு ஒரு ஒரு நாள்லயே ரெண்டு நாள்லயே மறுபடியும் அவருடைய வேலையை ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரிலாம் பேய்களுடைய அட்டகாசங்கள் அதிகமா இருக்கும். ஒரு சில உடல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இரண்டு பேய், நான்கு பேய், ஐந்து பேய் அப்படின்ற ஒரு அளவுல எல்லாம் இருக்கும். ஆனா அந்த பேய்கள்லாம் விரட்டணும் அப்படின்னாக்க நமக்கு பல வருட காலங்கள் ஆகிவிடும். நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். ஒரு சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னாக்க தலையை விரிச்சு போட்டு தனக்கு தானே பேசிக்கொண்டு, அல்லது தனக்கு தானே கத்திக்கொண்டு, இல்லை மற்றவர்களை பார்த்தா ஆக்ரோஷமா பண்றது, தன்னை தானே கழுத்து நிறுத்திக் கொள்றது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு நான் இப்போ ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு பள்ளிவாசலுக்கு போயிருந்தேன். அந்த பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு பொண்ணு பொம்பளை பிள்ளைய செயின்ல கட்டி அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு மரத்துல கட்டி வச்சிருந்தாங்க. இது எதனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணுக்கு பேய் இருக்கு. அந்த பேய் அந்த உடலிருந்து விளக்க முடியாம அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, தன்னுடைய சுய நினைவை இருந்து பக்கத்துல யாரையுமே வரவிடாம அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி தன்னைத்தானே கழுத்தை நெரிச்சுக்கிற வேலையெல்லாம் பார்த்துருக்கு. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம விளக்கணும் அப்படின்னாக்க மற்ற தெய்வங்களால கண்டிப்பா பண்ண முடியாது. காளி இருந்தால் மட்டுமே எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய, அதாவது எதிரே இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பயங்கரமான தேவதை அப்படின்றது காளி மட்டும்தான். அதனாலதான் நாம எந்த ஒரு விஷயம் செய்தாலும், அதாவது ஏவல் செய்தாலும் சரி, அல்லது ஏவலை சரி செய்வதாக இருந்தாலும் சரி, இது போன்ற துஷ்ட சக்திகளை விளக்குவதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு காளியினுடைய உதவி இருந்தால் மட்டுமே நாம எதிராளியை எதிர்கொள்ள முடியும். அதனால ஒவ்வொரு மாந்திரிகரும் ஒவ்வொரு அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்களும், அல்லது நான் சாமி ஆடக்கூடியவன், இல்ல நான் பேய் மட்டும் தான் விளக்கக்கூடிய, ஒரு சில கிராமத்துல பாத்தீங்கன்னாக்க பேய் விளக்குவதற்குன்னே தனியா ஆட்கள் இருப்பாங்க. அந்த ஆட்கள் மட்டும்தான் பேய் விளக்குவாங்க. அவங்க அவங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த முறையை வச்சு செய்வாங்க, அல்லது அவங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வத்தை வச்சு பண்ணுவாங்க. காளியோ கருப்பனோ அல்லது வேற ஏதாவது முனீஸ்வரனோ இந்த மாதிரியான ஒரு தெய்வத்தை வச்சு விளக்குவாங்க. அதுல நிறைய பார்த்துருக்கிறேன், முனி முனியையா அல்லது கருப்பணசாமியை வச்சுதான் நிறைய பேரு பேய் விரட்டுவாங்க. ஆனா அவங்களை விட சக்தி வாய்ந்த தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்க காளி தான். எந்த ஒரு துர்சக்திகளையும் தட்டி எரிஞ்சு விளக்கக்கூடிய அது சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்றது காளி மட்டும்தான். அதனால நீங்க அனைவருமே காளியினுடைய மந்திரத்தை சித்தி செய்து அந்த மந்திரங்கள் மூலமாக நீங்க பேய் விரட்டுறது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஒரு சில இடத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு சில பேய்கள் அடம் பிடிக்கும். நான் இந்த உடலை விட்டு நான் போக மாட்டேன், இந்த உயிரை நான் எடு எடுத்துக்கிட்டு தான் போவேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல இருக்கும். அதே போல ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஒரு நட்பு வட்டாரர்கள் இருப்பாங்க. அந்த நட்பு வந்து ரொம்ப ஒரு நெருக்கமான நட்பா இருக்கும். அதுல ஒருவர் என்ன பண்ணுவாங்க, இறந்துருவாங்க. இறந்த பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா, இன்னொருவர் கூட இருப்பார்ல, அவங்களுடைய உடலை புகுந்துக்கிட்டு அவங்களையும் நான் கொண்டு போயிடுவேன், அதாவது அவங்களையும் நான் மாரணம் செய்யணும், அவங்களையும் சாகடிச்சு என் கூட நான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிலாம் நிறைய விதமான பேய்கள் இதுல இருக்கு. அந்த மாதிரி பேய்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க விளக்குவது ரொம்ப கடினம். நாம என்னதான் பூஜை கொடுத்து அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுத்தாலுமே அந்த இடத்த விட்டு அந்த பேய்களை வந்து விலகாது. அப்படிப்பட்ட பேய்களை விலக்குவதற்கு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், அந்த பேய் அந்த இடத்தை விட்டு அவங்களை விட்டு விலகி ஓடிடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதே போல ஒரு சில பேய்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடல்ல இருந்துகிட்டு தன்னுடைய பெயர் என்னன்னு கூட சொல்லாது. நீ யாரு, எங்க இருந்து வந்திருக்கன்னு கேட்டா கூட அமைதியா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த மந்திர முறைகள் ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது அந்த பேய் என்ன செய்யும், அந்த உடல் இருக்க முடியாம தன்னைத்தானே கத்தி அலறி கொண்டு, நான் தான் வந்து என்னுடைய பெயர் இதுதான், நான் தான் அப்படின்னு சொல்லி என்னை விட்டுடுங்க நான் போறேன் அப்படின்ற அளவுக்கு கதறக்கூடிய நிலைமை வந்துடும்.
அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரம் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இந்த மந்திரம் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய உச்சாடு உச்சாடு, இதுதான் இதோட மந்திரம். இந்த மந்திரத்தை நாம ஆயிரத்தி எட்டு ஒரு பதினோரு நாளைக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்க இந்த மந்திரம் நமக்கு சித்தி ஆயிடும். அதே மாதிரி இந்த பூஜையை என்னைக்கு பண்ணணும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல இந்த பூஜையை பண்ணணும். அமாவாசை நாட்கள்ல ஏதாவது ஒரு காளியினுடைய சன்னிதானத்துல இருந்து நீங்க இந்த பூஜையை பண்ணணும். அப்படி பண்ணி நீங்க சித்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான துஷ்ட சக்திகளும் உங்களை பார்த்தாவே அஞ்சு நடுங்கும். இந்த மந்திரம் படிக்கிறதுக்கு முன்னாடி இதற்கு முன்னோடி மந்திரமாக பதினோரு முறை சொல்லணும். அது என்ன மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் காளி வா காளி அகோர வீரபத்திர காளி வா, வந்து இன்னாருடைய நட்சத்திரமுள்ள இன்னாரை பிடித்த துஷ்ட பிரேத பிசாசுகளை விரட்டி அடி அப்படின்னு சொல்லி நீங்க பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு பிறகுதான் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய உச்சாடு உச்சாடுன்ற மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். இந்த ரெண்டு மந்திரங்களும் கலக்கும் பொழுதுதான் அந்த பேயை விரட்டுவதற்கு வீரியம் உண்டாகும். இப்போ இந்த பூஜை எப்படி பண்றதை நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒரு அமாவாசை நாளன்று ஏதாவது ஒரு காளி கோவில், துஷ்டமான காளி கோவில்ல போயிட்டு நீங்க அந்த காளிக்கு ஒரு படையல் போட்டது, படையல் அப்படின்னா உங்களால முடிஞ்சது ஒரு மாலை வாங்கி அபிஷேகம் பண்ணி தீபதமும் காட்டி அந்த தெய்வத்திற்கு ஒரு நைவேத்தியம் கொடுத்து நீங்க உங்களால முடிஞ்சது செய்யலாம். அல்லது ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு சின்னதா ஒரு நைவேத்தியம் கொடுத்து பூஜை பண்ணிட்ட பிறகு நீங்க உட்கார்ந்து அந்த இடத்துல தியானம் பண்ணலாம். இது மாதிரியான முறைகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரிலாம் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பதினொரு நாள் பண்ணக்கூடிய பூஜையை நீங்க இருபத்தி ரெண்டு நாள் பண்ற மாதிரி வரும். அதனால நீங்க ஒரு காளி கோவில போயிட்டு அந்த காளி கோவிலுக்கு முன்னாடி ஒரு பிடி மண்ணை எடுத்து வச்சு அந்த மண்ணுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாழையில போட்டு அவல் பொறி கடலை பத்தி சூடம் சாம்பிராணி இதெல்லாம் கொளுத்தி வச்சு தீபதீபம் காட்டி நைவேத்தியம் முடிச்சதுக்கு பிறகு நீங்க இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னாக்க இந்த மந்திரம் உங்களுக்கு பதினோரு நாளை சித்தி ஆயிடும். நீங்க இந்த மந்திரம் நீங்க படிக்கணும் அப்படின்னா நீங்க வடக்கு முகமாக பார்த்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அதே போல நீங்க உரு கொடுக்கக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க ருத்ராட்ச மாலையா இருக்கணும் அல்லது கருங்காலி மாலையா இருக்கணும். அதே போல நீங்க உடுத்திக் கொள்ளக்கூடிய ஆடை சிகப்பு கலர் ஆடையா இருக்கணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா காளியை பூஜிக்கக்கூடியவங்க சிகப்பு கலர் வண்ணத்துல தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் அந்த காளிக்கு நீங்க செய்யக்கூடிய வேலை வேலைகள், அந்த காளியை வைத்து செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே மிக விரைவிலே ஒரு பலிதமா உண்டாகும். இந்த மாதிரியான முறைகளை நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் நீங்க நீக்கலாம். இப்போ நீங்க மந்திரத்தை சித்தி பண்ணிட்டீங்க. இப்ப பேய் விலக்கக்கூடிய முறை எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒருவருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவரை முன்னாடி உட்கார வச்சு உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டாலே அந்த பேய் வாக்கு சொல்லணும். அப்படி சொல்லாத பட்சத்துல நீங்க இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதே நான் இன்னாரு தான் வந்திருக்கிறேன், எனக்கு இதுதான் பிரச்சனை, நான் இந்த மாதிரி முறைகளை எனக்கு பண்ணுனா நான் போயிடுவேன் அப்படின்னு அதுவே வாயை திறந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்.
அந்த பேய் என்ன கேட்குதோ அதை நீங்க கொடுத்து நீங்க விளக்கலாம். அது கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னாலும் அந்த பேயை விரட்டி விடலாம். விரட்டி விட்ட பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த அச்சரத்தை நீங்க ஒரு தாயத்து போடக்கூடிய அளவுக்கு நீங்க அதை தயார் பண்ணி அதற்கு சித்தி சுத்தி பண்ணி பூஜை பண்ணி இந்த மந்திரங்களை நீங்க ஒரு ஆயிரத்தி எட்டு முறை நீங்க சொல்லி அந்த எந்திரத்திற்கு உருவேத்தி அந்த எந்திரத்தை ஒரு தாயத்துல சுருட்டி நீங்க தாயத்துல போட்டு அவங்களுடைய கழுத்துல போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த பேயானது ஜென்மத்துக்கும் இவர்கள் பக்கமே திரும்பாது. அதே போல பேய் மட்டும் கிடையாது, எந்த ஒரு துர்சக்திகளுமே அந்த பேய் பிடித்த நபரை பக்கத்துல கூட நெருங்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரமும் எந்திரம் தான் இது. இது தேவைப்படக்கூடியவங்க இதை எடுத்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்க. ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா பேய் விரட்டுன்னு சொல்லி ரொம்ப ஆட்டம் போடுவாங்க. ஆட்டம் போடு, பாட்டு பாடி, கூத்தடிச்சு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்க பேயை விரட்டக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இது இவ்வளவு பெரிய ஆட்டம் போடணும்னு அவசியமே கிடையாது. மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த உடல்ல இருக்கக்கூடிய பேய் என்ன செய்யும், விலகி தெரிச்சு ஓடிடும். அதனால தேவைப்படக்கூடியவங்க இந்த மந்திரங்களை எடுத்து பயன் அதாவது சித்தி பண்ணி பயன்படுத்துங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.